அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, தேடி பிடித்து படித்த சிறுகதையில் எனக்கு மிகவும் பிடித்த கதையாக இந்த கதையை தேர்வு செய்து உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையை சிறுகதைகள் வலைத்தளத்தில் படித்தேன். கதாசிரியர் திரு, அவர் பெயரே திருதான். இத்துடன் சேர்த்து அவர் மொத்தம் 6 சிறுகதைகள் எழுதியிருக்கிறாராம். கற்பனையில் உதிப்பதை கருத்தாக அதை ஒரு கதையாக உருவாக்கி சொற்களால் வடிவம் கொடுத்து மக்களுக்கு படைப்பது என்பது ஒரு மகத்தான சேவை. இத்தகைய படைப்பாளிகளை ஊக்குவிப்பது நம் கடமை. இந்த கதையை படித்த பின் உங்களது பின்னூட்டத்தை படைப்பாளிக்கும் சிறுகதைகள் வலைத்தளத்திற்கும் அளிக்கும் வகையில் எனக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன். இந்த கதையின் தலைப்பு மடப்பள்ளி. ஒரு கோயில் மடப்பள்ளி தான் கதைக்களம். மடப்பள்ளி என்றால் உங்களுக்கு தெரியும், கோயிலினுடைய சமையல் கட்டு. கதாநாயகன் ஒரு அப்பாவி, மடப்பள்ளியே தன் வாழ்விடம் என்று அமைத்து கொண்டவன். வாருங்கள், கதாசிரியர் வரிகளிலேயே இந்த கதையை பார்ப்போம். மீனாட்சி, 7 மணிக்கு அம்பாளுக்கு அர்ச்சனை, மச மசன்னு நிற்காம நைவேத்திய வேலையை பாரு. 6:30க்கு புளியஞ்சாதமும் சக்கரை பொங்கலும் ரெடியாக இருக்கணும். இது சிவபால குருக்கள் கட்டளையிட்டு விட்டு போகிறார். அரிசி வேக வேண்டாமா? இவன் அவசரத்துக்கு நான் தானா கிடைச்சேன்? ஆற்றுலேருந்து பண்ணி எடுத்துட்டு வர வேண்டியதானே என்று வாயிற்குள் முணுமுணுத்து கொண்டான் மீனாட்சி என்ற மீனாட்சி சுந்தரம், நம்முடைய கதாநாயகன். காவி வேஷ்டி, இடுப்பில் கட்டிய துண்டு, அடர்ந்து வளர்ந்த முடி, சிரைக்கப்படாத தாடி, கையில் அகப்பை சகிதமாக சாதத்தை கிளறிக் கொண்டிருந்தான் மீனாட்சி. தன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை அப்படியே வெளியில் பேசிவிடுவான். அவனது வாயிலிருந்து சில சமயம் கேட்கக்கூடிய வார்த்தைகள் பிறருக்கு அதிருப்தியை தரக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அவனது நேர்த்தியான வேலையும் நேரம் தவறாமையும் அந்த கோவிலில் மட்டுமல்ல, அந்த ஊரிலும் அவனுக்கு ஒரு நல்ல பெயரைத்தான் தந்திருக்கிறது. அந்த கோயில் மடப்பள்ளியில் அவனைத் தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நுழையக்கூடாது. அவனது கோட்டை ராஜாங்கம் மடப்பள்ளி, அவன்தான் அதில் அரசன். நைவேத்தியம் அவனால் குறித்த நேரத்தில் தயார் செய்யப்பட்டு சன்னதி வெளி வாசலில் வைக்கப்படும். குருக்கள் வெளியே வந்து நைவேத்தியத்தை உள்ளே எடுத்து செல்வார். மீனாட்சிக்கு சன்னதிக்கு உள்ளே போக உரிமை உண்டு. ஆனால் இன்று வரை அவன் சன்னதிக்குள் சென்றதில்லை, இனியும் போக மாட்டான். அது அவன் மனதில் வேரூன்றி விருட்சமாகிவிட்ட வைராக்கியம்.
மயில்கண் வேஷ்டியால் கட்டப்பட்ட பஞ்சகட்சம், அங்கவஸ்திரம், நெற்றியிலும் மார்பிலும் திருநீற்று பட்டை, கழுத்தில் ருத்ராட்சம் என சிவஞான பழமாக விளங்கி அந்த கோயிலை நீண்ட காலமாக அலங்கரித்தவர் நீலகண்ட குருக்கள், அதாவது மீனாட்சி சுந்தரத்தின் தந்தை. சமஸ்கிருத சாத்திரங்கள், சிவ ஆகமங்கள் முதலியவற்றில் தேர்ந்து தெளிந்தவர். கோயில் வழிபாட்டு முறையிலும் பக்தர்கள் கோவிலில் நடந்து கொள்ள வேண்டிய முறைகளிலும் மிகவும் கண்டிப்பானவர். அவரே 5 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு கோயிலுக்கு சென்று பெருக்கி தண்ணீரால் கழுவி கோலமிடுவார். அவருக்கு உதவியாக மீனாட்சியும் சில வேலைகளை செய்வான். அவரே மடப்பள்ளிக்கு சென்று நைவேத்தியமும் போடுவார். வேறு யாரையும் உள்ளே அனுமதிக்க மாட்டார் அவர் காலத்திலே. அதே போல்தான் மீனாட்சி வெளியில சுள்ளி போட்டிருக்கேன், அள்ளிண்டு வா சொன்னது அவருடைய தந்தை. சிறிய துண்டு கட்டிக்கொண்டு துரு துருவன அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருப்பான் மீனாட்சி அந்த சிறு வயதிலேயே. அன்றிலிருந்து இன்று வரை அந்த கோவிலில் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து ரசித்து வளர்ந்தவன் அவன். குறிப்பாக சொல்லப்போனால் மடப்பள்ளி அவனுக்கு பிடித்தமான இடம். அந்த வகையில் அவனுக்கு நிறைய அனுபவ பாத்தியதை உண்டு. அந்த கோவிலில் அப்பாவின் ஒவ்வொரு செயலிலும் வைத்து போயிருப்பான். அரிசி களைந்து போடுவது, புளிக்காய்ச்சல் பதமாக செய்வது, இளம் சூடாக தயிர் சாதம் கலப்பது என மடப்பள்ளி வேலைகள் அவனுக்கு அவர் சொல்லிக் கொடுப்பார். இப்படியே படிப்படியாக வளர்ந்து 15 வயதிலேயே நைவேத்தியம் போட கற்றுக்கொண்டான் மீனாட்சி. மடப்பள்ளி வேலைகளை நுணுக்கமாகவும் வேகமாகவும் கற்றுக்கொண்டானே தவிர சாஸ்திரங்கள் பாடங்கள் இவன் அறிவிற்கு நுழையவில்லை. நீலகண்ட குருக்கள் பொழுதுபோக்கிற்காகவும் வருமானத்திற்காகவும் மண் பொம்மைகள் செய்து கொடுப்பார். அந்த மண் பொம்மைகளை அவரிடம் அச்சு என்று ஒன்றும் கிடையாது. கைவேலையில் அவர் விநாயகர் சதுர்த்தி சீசனில் பிள்ளையார் பொம்மைகள் செய்து விற்பார். இவனுக்கு அதை கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் இல்லை. அப்பா, கோயிலில் இருக்கிற சிவலிங்கம் மாதிரி எனக்கு ஒன்று வேணும்பா, எனக்கு மட்டும்பா என்று தன்னுடைய தந்தையிடம் கேட்டான் மீனாட்சி. அவனுக்காக பார்த்து பார்த்து ஒரு களிமண் சிவலிங்கத்தை செய்து கொடுத்தார் நீலகண்ட குருக்கள். அவன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அதை நேரே கொண்டு போய் மடப்பள்ளியில் உள்ளே சாலப்பாறையில் வைத்து கொண்டான். தினமும் மலர்களால் அழகுபடுத்தி வழிபட்ட பிறகுதான் நைவேத்திய வேலையையே அவன் தொடங்குவான். அந்த சிவலிங்கத்தை அவன் வழிபடும் முறை வித்தியாசமானதாக இருக்கும். அதற்கு அபிஷேகம் கிடையாது, அர்ச்சனை கிடையாது. அவனால் கொய்யப்பட்ட மலர்கள் அந்த சிவலிங்கத்தை அலங்கரிக்கும். அவன் மனதிற்குள் தோன்றும் மந்திரங்கள் அந்த சிவலிங்கத்திற்கு மட்டுமே கேட்கும்.
மீனாட்சிக்கு 16 வயது இருக்கும்போது திடீரென்று நீலகண்ட குருக்கள் காலமாகிவிட்டார். அவருக்கு பின் முறைப்படி வரவேண்டிய பூஜை உரிமை இவனுக்குத்தான் தரப்பட வேண்டும். ஆனால் தரப்படவில்லை. இப்போதைக்கு மடப்பள்ளி வேலையை பாரு, சிவபால குருக்கள் மாமாவுக்கு உதவியா இரு, மாதம் 350 ரூபா சம்பளம் தாரோம் என்று தர்மகர்த்தா அவனை சமாதானப்படுத்தினார். ஊர் பெரியவர்களும் சேர்ந்து ஒத்து ஊதினார்கள். தன் அப்பா கட்டி காத்த அந்த கோவிலின் பூஜை உரிமை தனக்கே சேர வேண்டும் என்று வாதிட்டான். ஆனால் ஈடுபடவில்லை. ரொம்ப அதிக பிரசங்கியான உனக்கு இருக்கு, இவனை ஓரங்கட்டி அவன் வைத்தார்கள் அந்த ஊர் பெரியவர்கள். ஊர் பெரியவர் ஒருவரின் சுயநலத்துக்காக சிவபால குருக்கள் நியமிக்கப்பட்டதும் அதனால் தான் வஞ்சிக்கப்பட்டதாகவும் அவனுக்கு தெரிய வந்தது. அந்த கோயிலை விட்டுவிடவும் மனமில்லை. அப்பாவையும் அந்த கோயிலையும் தவிர வெளியில் வேறு யாரையும் அவனுக்கு தெரியாது. நான் நைவேத்தியம் மட்டும் போடுவேன், சன்னதிக்குள்ள வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு மடப்பள்ளிக்கு வந்து விட்டான். அந்த வைராக்கியம் இன்று வரை தொடர்கிறது. அவனை பொறுத்தவரை அந்த மடப்பள்ளிதான் கோயில், அவனது களிமண் சிவலிங்கந்தான் அவனுக்கு உற்சவ மூர்த்தி. இன்று டவுன் கடைக்கு போய் தாளிக்க எண்ணெய் வாங்கி கொண்டு கோயிலுக்குள் நுழைந்த மீனாட்சிக்கு பெரிய அதிர்ச்சி. தர்மகர்த்தா, ஊர் பெரியவர்கள் என 10-15 பேர் பிரகாரத்திலும் மடப்பள்ளியிலுமாக கோயில் பராமரிப்பு பணிகளை பற்றி கையால் சுட்டிக்காட்டி திட்டம் தீட்டிக் கொண்டு இருந்தார்கள். மடப்பள்ளி திறக்கப்பட்டிருந்தது. உள்ளே பாத்திரங்கள் உருண்டு கிடந்தன. அவனுடைய அந்த களிமண் சிவலிங்கம் கீழே தள்ளப்பட்டு நெட்டு வாக்கில் விரிசல் வேறு கண்டிருந்தது. இவனுக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. என்னடா மடப்பள்ளியை பார்த்துக்கிற பாத்திரமெல்லாம் கருப்படிச்சு கிடக்கு என்று ஊர் பெரியவர் சொன்ன அடுத்த கணம் இவனது வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் யாராலும் சகித்து கொள்ளவே முடியாத அளவுக்கு இருந்தது. உடனே அவர்கள், நீ ரொம்ப பேசுகிற படவா என்று கண்டித்த தர்மகர்த்தாவை அடித்தே போய்விட்டான் மீனாட்சி. போடா வெளியில, அனாத பயல. இவனை ஒழுக்கட்டாயகமாக வெளியே துரத்தி விட, யார் யாரை வெளியில போக சொல்றது, நீங்க போங்கடா வெளியில, இது எங்க அப்பா பூஜை பண்ணி கட்டி காத்த கோயில், எனக்கு உரிமை உண்டுங்க என்று சீறி வந்தவனை மீனாட்சியை அடித்து வெளியே துரத்தி விட்டார்கள். அவமானத்தால் குறுகிப் போனான். ஊர் பெரியவர்களையும் தர்மகர்த்தாவையும் துரோகிகள் என்று திட்டிக் கொண்டே சென்றான். அழுகையா இருந்தாலும் அவமானத்தை அவனால் கரைக்க முடியவில்லை. அன்று இரவு அரச மடத்தில் படுத்தவனுக்கு தூக்கமே வரவில்லை. அவமானம் தூக்கத்தை தின்று கொண்டிருந்தது. இவ்வளவு நடந்த பிறகும் அவனுக்கு அந்த ஊரில் இருக்க விருப்பமில்லை. போராட்டத்தில் முன்னேறி வெற்றி காண எத்தனிக்கும் போது அவனது ஏழ்மை பின்னால் இருந்து குத்தியது. அவனால் இனி என்ன செய்ய முடியும்?
சில மணி நேர உழற்றலுக்கு பிறகு திடீரென்று ஒரு வேகம் தோன்றியது. சற்றென்று எழுந்து கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். கோயில் பூட்டியிருந்தது. சுவரேறி குதித்தான். நேரே பிரகாரத்தை தாண்டி மடப்பள்ளிக்குள் நுழைந்தான். விரிசல் கண்டிருந்த அவனது களிமண் சிவலிங்கத்தின் மீது நில ஒளியின் கதிர்கள் மடப்பள்ளி சாளரம் வழியாக வந்து விழுந்திருந்தது. அதற்கு அது மேலும் அழகு சேர்த்து கொண்டிருந்தது. அதனை தொட்டு தூக்கிய போது ஆனந்தத்தில் விழிகள் நீர்த்திரைகளை மறைத்தன. அவன் மனதில் கொண்டிருந்த அவமானங்கள் கண்ணாடி சில்களாய் சிதறிப் போயின. அந்த சிவலிங்கத்தை கையில் அணைத்து கொண்டு மீண்டும் மீண்டும் சுவரேறி குதித்து இருளை ஊடுருவி கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தான். எங்கு செல்கிறான்? இந்த பயணத்தின் முடிவு என்ன? அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆனால் இப்பொழுது அவனுக்கு உலகமே மடப்பள்ளி போல் தெரிகிறது என்று கதையை முடிக்கிறார் திரு. என்ன நண்பர்களே, இந்த கதை எப்படி இருக்கிறது? இந்த கதையை பற்றி உங்கள் பின்னூட்டத்தை தாருங்கள். இதுபோன்று இன்னும் வரவிருக்கும் நாட்களில் சிறுகதைகளை படிப்போம், மகிழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.